Hello மக்களே, உங்கள் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஈவினிங் ஸ்நாக் கேட்குறாங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே டேஸ்டி, ஹெல்த்தியும் கூட. ப்ரோட்டீன் ரொம்பவே அதிகமாக இருக்க ரெண்டு ஈவினிங் ஸ்நாக் எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது paneerpopcorn தான். இதுக்கு ஒரு கப் பன்னீரை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஃபிங்கர்ஸ் ஃபிங்கர்ஸாக நீட்டாக கூட கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தூள் உப்பு தான் சேர்க்கணும், கல் உப்பு சேர்க்கக்கூடாது. காரத்துக்கு ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எல்லாமே சேர்த்து ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து பிசைஞ்சு விட்டுடுங்க. அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கோட்டாக இருக்கணும். ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா மசாலா நல்லா வந்து கோட்டாக இருக்கும். இதை நீங்கள் எண்ணெயில் டீப் ஃப்ரையும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தோசைக்கல்லில் பட்டர் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதில் லைட்டாக சால்ட் பெப்பர் சேர்த்து குலுக்கிட்டு உங்கள் குழந்தைங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒரு போண்டா தான். காய்கறிகள் எல்லாமே இருக்கிற இந்த போண்டா குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். டேஸ்ட்டுமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ப்ரோட்டீன் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஒரு கப் பாசிப்பருப்பை ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. பாசிப்பயிறு ஊறுறதுக்குள்ளே உங்களுக்கு பிடிச்சமான காய்கறிகள் எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், கூடவே காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஊற வச்ச பாசிப்பயிருமே இப்போ சேர்த்துக்க போகிறோம். இதில் இந்த போண்டாய்க்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன். இஞ்சி பூண்டு தனித்தனியாக இருந்தால் ஒரு ரெண்டு பூண்டு ஒரு துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதெல்லாமே சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. இன்றைக்கி நான் வெங்காயம், குடைமிளகாய், கோஸ், கேரட் எடுத்திருக்கேன். இது கூடவே பீட்ரூட் கூட சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்தாலுமே டேஸ்டியாக இருக்கும். இப்போ அரைச்ச விழுதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரம் ஓகேவான்னு பாருங்கள். காரம் பத்தலைன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு வந்து சேர்க்க போகிறோம். கடலை மாவு ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்துறாதீங்க. நான் எடுத்திருக்க அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூனாக பிசைஞ்சிட்டு நம்மளுடைய போண்டாவை கையில் எடுத்து ட்ராப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக விழணும். ரொம்ப ஹார்டாகிடுச்சுன்னா போண்டா வந்து பொரிச்சு எடுத்திங்கன்னா கல் மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். தண்ணியே நம்ம சேர்க்கல, தண்ணி சேர்க்கக்கூடாது. நல்லா சூடான எண்ணெயில் இதை பொரித்து எடுத்திங்கன்னா நம்மளுடைய பாசிப்பருப்பு போண்டா ரெடி ஆகிடும். ஹை ஃப்ளேமில் எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு குட்டி குட்டி போண்டாக்கெல்லாம் போட்டுக்கலாம். இதில் நான் இன்னொரு ஆப்ஷனும் சொல்கிறேன். நீங்கள் டீப் ஃப்ரை பண்ண விரும்பலைன்னா தோசைக்கல்லில் இது நீங்கள் கல் தோசை மாதிரி செஞ்சுட்டு நெய் விட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்க சாப்பிட்ற மாதிரின்னா சாதா எண்ணெயை வந்து சேர்த்துட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். டெய்லி இட்லி தோசைன்னு கேட்குறாங்கன்னா இதை நீங்கள் தோசையாக வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. சட்னிக்கு தேங்காய் சட்னியே வந்து போதுமானது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா நம்மளுடைய போண்டா வந்து பொரிஞ்சிடுச்சு. வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். காய்கறிகள்லாம் இருக்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.